ஜெய் சீதாராம். அயோத்தியில் சீதையின் தங்க மாளிகை என்று அழைக்கப்படும் கனக் பவனையும் கனக் பவனுக்கு செல்லும் வழியையும் இந்த பதிவில் காணலாம்.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம்.
கனக் பவனுக்கு செல்வதற்கு தசரத மகாலின் வலதுபுறத்தில் உள்ள சாலையின் வழியாக சுமார் 50 மீட்டர் தூரம் சென்றால் கனக் பவன் செல்வதற்கான அறிவிப்பு பலகை வரும். அங்கிருந்து வலதுபுறமாக 200 மீட்டர் தூரம் சென்றால் இடதுபுறமாக கனக் பவனின் நுழைவு வாயிலை காணலாம்.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம்.
இந்து சமய இதிகாசமான ராமாயணத்தில் சீதை ஒரு முக்கிய கதாபாத்திரமாவார். விஷ்ணுவின் அவதாரமான ராமரின் மனைவியாக சீதையை ராமாயணம் சித்தரிக்கிறது. எனவே லட்சுமியின் அவதாரமாக கருதப்படுகிறார். சீதை ஜானகி, மைதிலி, வைதேகி, பூமிஜா என்றும் அழைக்கப்படுகிறார். மிதிலை மன்னனான ஜனகர் பூமியில் புதைந்திருந்த பெட்டியிலிருந்து குழந்தை சீதையை கண்டெடுத்து வளர்த்தார். இதனால் சீதை பூமாதேவியின் அவதாரமாக கருதப்படுகிறார். பருவம் அடைந்த பின் மணமுடித்து கொடுக்க சுயம்வரம் நடத்தினார் ஜனகர். தனக்கு சிவனால் வழங்கப்பட்ட வில்லில் நாண் ஏற்றுபவருக்கு சீதையை திருமணம் செய்து வைப்பதாக அறிவித்தார். ராமர் வில்லில் நாணேற்றும் போது வில் முறிந்தே விட்டது. ராமர் சீதையை திருமணம் செய்தார்.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம்.
Shri Ram Jai Ram Jai Jai Ram. Shri Ram Jai Ram Jai Jai Ram.
Kanak Bhavan ராம்கோட்டின் வடகிழக்கில் உள்ள அயோத்தியின் ராம் ஜென்ம பூமியில் உள்ள மிகவும் பிரபலமான கோயில்களில் ஒன்றாகும். தங்க மாளிகை என்று அழைக்கப்படும் கனக் பவனை ராமர் சீதையை மணந்த உடனேயே கைகேயியால் சீதைக்கு பரிசாக கொடுக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. கனக் பவன் சேதமடைந்த பிறகு துவாபர யுகத்தில் கிருஷ்ணரால் மீண்டும் கட்டப்பட்டது. இது இடைக்காலத்தில் விக்ரமாதித்தனால் புதுப்பிக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. பின்னர் ராணி விருஷபானு குன்வாரியால் 1891ஆம் ஆண்டில் புதுப்பிக்கப்பட்டது. இது இன்றும் உள்ளது. கருவறையில் வெள்ளி கற்ப கிரகத்தில் தங்க கிரீடம் அணிந்த நிலையில் ராமர் மற்றும் சீதை சிலைகள் உள்ளன. 3 ஜோடி ராமர் மற்றும் சீதையின் சிலைகள் உள்ளன. மிக பெரிய சிலை மகாராணி விருஷபானு குன்வாரியால் நிறுவப்பட்டது. இரண்டாவது சிலை மன்னர் விக்ரமாதித்யாவால் நிறுவப்பட்டது. மூன்றாவது சிலை இந்த இடத்தில் ராமரை வழிபட்ட ஒரு பெண் பக்தைக்கு ஸ்ரீ கிருஷ்ணரால் பரிசளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கனக் பவனின் வரலாறு ராமாயணத்துடன் ஆழமாக பின்னி பிணைந்துள்ளது.
Shri Ram Jai Ram Jai Jai Ram. Shri Ram Jai Ram Jai Jai Ram.
Shri Ram Jai Ram Jai Jai Ram. Shri Ram Jai Ram Jai Jai Ram.
ஒரு பெரிய அரண்மனை வடிவில் கட்டப்பட்டுள்ள இந்த கோயிலின் கட்டிடக்கலை ராஜஸ்தான் மற்றும் பண்டேல்கண்ட் அரண்மனைகளை ஒத்திருக்கிறது. கனக் பவனின் புந்தேலா கட்டடக்கலை பாணி அதன் சிக்கலான செதுக்கல்கள் மற்றும் விரிவான கலைப்படைப்புகளுக்கு புகழ் பெற்றது. கனக் பவன் ஒரு குறிப்பிடத்தக்க மதத்தலமாக மட்டுமல்லாமல் அயோத்தியின் முக்கிய சுற்றுலா தலமாகவும் உள்ளது. ராமர் பிறந்த நாளான ராமநவமி இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சீதையின் பிறந்த நாளும் ஜானகி நவமி என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது. இக்கோவில் காலை 5 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 10 மணி வரையிலும் திறந்திருக்கும்.
Ram Jai Jai Ram. Shri Ram Jai Ram Jai Jai Ram. Shri Ram Jai Ram Jai Jai Ram. Shri Ram Jai Ram Jai Jai Ram.
இந்த பதிவை பற்றிய தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும், லைக் மற்றும் ஷேர் செய்யவும். இந்த பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் Agamanathan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஜெய் சீதாராம். நன்றி.